Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ராகு தசையால் ராஜயோகம் உங்களுக்கு உண்டா அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து பருவ வயசில் ராகு தசை நடக்கும். ஸோ இதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இப்போ மறுபடியும் மறுபடியும் கேட்டுகிட்டே இருக்காங்க, கமெண்ட்ஸில் கேட்டே இருக்கிறதுனால இந்த மறுபடியும் வந்து இந்த ஒரு சில விதிகள் வந்து உங்களுக்கு இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் ஒப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக பெரிய லெவலில் வந்து இந்த ராகு தசை இருக்கா அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். அப்படி சப்போஸ் இந்த ராஜயோகம் உங்கள் ராகு தசையில் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாலுமே அதுக்குமே ஒரு வழி வச்சுருக்கேன். ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அந்த நாள் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். அதுவுமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ராகு தசை நல்லது பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான ராகுவாக அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ஃபஸ்ட்டு ராகு அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னாவே உங்கள் லக்னத்துக்கு இல்லை ராசிக்கு 3, 6, 10, 11 இதில் வந்து இருக்கணும். ஓகேங்களா? 3, 6, 10, 11 உங்கள் லக்னத்துக்கோ ராசிக்கோ 3, 6, 10, 11 இந்த 4 இடத்துல வந்து எங்கே வேணாலும் ராகு இருக்கலாம். இருந்தது அப்படின்னா முதல் டிக்கு, இது ஒரு கரெக்டான ஒரு ராகு அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு தனுசு லக்னம்னே வச்சுக்கோங்களேன். தனுசு ராசி இல்லை தனுசு லக்னம் அப்படின்னா தனுசுலேருந்து எண்ணும்போது 3ஆம் இடத்துல ராகு இருக்கலாம், 6ஆம் இடத்துல ராகு இருக்கலாம், 10ஆம் இடத்துல ராகு இருக்கலாம், 11ஆம் இடத்துல ராகு இருக்கலாம். இதே நீங்கள் மிதுன லக்னம் அப்படின்னா மிதுனத்திலிருந்து சிம்மத்தில் ராகு இருக்கலாம், விருச்சிகத்தில் இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இருக்கலாம், மேஷத்தில் இருக்கலாம். இதுதான் வந்து கரெக்டான ஒரு இது. 3, 6, 10, 11 இருக்கணும் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது அவர் வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடத்துல ராகு இருந்தாலுமே அது ஒரு நல்ல ராகு தான். ஓகேங்களா? மேஷம், ரிஷபம், நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடத்து 5 வீட்டில் வந்து ஏதோ ஒரு வீட்டில் ராகு இருக்குது அப்படின்னா ரெண்டாவது டிக் போட்டுக்கோங்க. இது ரெண்டுமே வந்து ராகு நன்மை செய்யக்கூடிய இடங்கள். மூன்றாவது பார்க்கும்போது ராகுவுக்கு குரு மற்றும் சுக்கிரனோட தொடர்பு இருக்குதா அப்படின்றது பார்த்துக்கோங்க. அதாவது குரு பார்வையோ இல்லை குரு சேர்க்கையோ இல்லைனா சுக்கிரனோட பார்வையோ இல்லை சுக்கிரனோட சேர்க்கையோ ராகுவுக்கு இருக்குதா அப்படின்னா மூணாவது டிக்கு. இதுவுமே சூப்பரான ஒரு அமைப்பு தான். இந்த மூணுமே இருக்குது அப்படின்னாவே அந்த ராகு வந்து நல்லது பண்ணாமல் போகாது அப்படின்றது முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் ராகு நின்ற வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கிறாரா, ஆட்சி உச்சமாக இருக்கிறாரான்னு பார்த்துக்கோங்க. அதுவுமே வந்து ஒரு சாதகமான ஒரு விஷயந்தான். அடுத்தபடியாக நம்ம வந்து பார்க்கும்போது எது இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, செவ்வாய் மற்றும் சனியோட தொடர்பில் ராகு இருக்கக்கூடாது. இதுதான் முக்கியமான இருக்கக்கூடாத பாயிண்ட்டு. ஓகேங்களா? அதாவது ஒரு ராகு இருக்கிறாருன்னா அவர் வந்து செவ்வாய் மற்றும் சனியோட தொடர்பு இருக்குது அப்படின்னா அடிப்பார், கண்டிப்பாக அடிப்பார். இதே அவர் வந்து 3ல் இருக்கிறாரு, 6ல் இருக்கிறாரு, 10, 11ல் இருக்காரு, அப்போ செவ்வாயோட சனி தொடர்பில் இருக்காருன்னா நல்லதும் பண்ணுவார், கெட்டதும் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு விஷயமா மாறிடுவார். ரெண்டுமே பண்ணக்கூடிய நபராக ஆகிடுவார். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. செவ்வாய் சனி தொடர்பு எக்காரணம் கொண்டும் ராகுக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது நல்ல விஷயம் கிடையாது. இன்னொரு நல்ல விஷயம் இல்லாத ஒரு விஷயம்னா, சூரியன் மற்றும் சந்திரனோட ராகு சேர்றது நல்லது கிடையாது. அதுலேயும் வந்து சூரியனோட கூட சேர்ந்துடலாம். சந்திரனோட சேரும்போது என்ன ஆகும்னா ஃபினான்ஷியலாக கொடுத்துருவாரு, ஆனால் மனம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து உருவாக்குவார். மைண்ட் ஒரு ஸ்டேபிளாக இருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ ராகு சந்திரன் கேது சந்திரன்னா நல்ல விஷயம் கிடையாது. இப்போ இதுலேயே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி அப்படின்றது வந்திருக்கும். மொத்தம் ஒரு 5 பாயிண்ட் சொன்னேன். இந்த 5 பாயிண்டில் வந்து முதல் 3 பாயிண்ட் இருக்கணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் 2 பாயிண்ட் அது இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும். ராகு தசை வந்து உங்கள் ஜாதகம் வச்சு பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் இந்த ராகு நல்லது பண்ணுமா இல்லையான்றதை கண்டுபிடிச்சிடலாம். அப்படியே ராஜயோக ராகுவாக இருந்தாலும் அதில் ஏழரை சனி ஒன்றா வரும்போது கெடுதல் பண்ணும். அஷ்டம சனியோ ஏழரை சனியோ ஏதாவது ஒன்று தான் வரும். அது வரும்போது பெருசாக நன்மைகள் இருக்காது, கெடுதல் இருக்கும். மற்ற டைமில் வந்து நன்மைகள் இருக்கும். இந்த 3 பாயிண்ட் இருந்துச்சுன்னாவே ராகுன்னு சக்ஸஸ்ஃபுல்லான ராகு தான், ராஜயோக ராகு தான். சரிங்க சார், ராஜயோக ராகா இருந்தால் ஓகே, நல்லது நடக்கும், சரி ஓகே. ஆனால் ராஜயோக ராகு இல்லை, ராகு சந்திரனோடு சேர்ந்துருக்கு, செவ்வாய் மற்றும் சனியோடு சேர்ந்துருக்கு, இதெல்லாம் சனியோட வீட்டிலேருந்து செவ்வாயோட பார்வையில் இருக்குது, இல்லை செவ்வாயோட வீட்டிலேருந்து சனியோட பார்வையில் இருக்குது, மோசமான ராகு தான், இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மெயினாக வந்து ராகு கெடுக்கிற வழிகளை பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ராகு தசை வந்து உங்களுக்கு பருவ வயசில் நடக்குது அப்படின்னா அது கெடுதல் செய்ய போகுது அப்படின்னா இப்போ அது எப்படி கெடுதல் பண்ணும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, நீங்கள் வந்து ஒரு சில உணவுகளை கொடுத்து தான் உங்களுக்கு கெடுக்கும். ராகு பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு சில தேவையில்லாத உணவுகளை கொடுத்து தான் கெடுக்கும். உங்கள் மனசையும் கெடுக்கும், உடம்பையும் கெடுக்கும். ராகு வந்துருச்சுன்னாவே உங்கள் உடம்பையும் கெடுக்கும், மனசில் கை வச்சிருவார், மனசு கெடுக்கும். அப்படின்றதுனால நீங்கள் செய்யக்கூடாத ஒன்று அதை தான் மெயினாக பார்க்கணும். நான் ஆல்ரெடி சொன்னேன், ராகு நல்ல ராகுவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அது ஓகே. ஆனால் நல்ல ராகுவாக இருந்தாலும் நல்ல ராகு இல்லைன்னாலும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், அதை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. ஃபஸ்ட்டு விஷயம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, ராகு தசையில் எடுத்துக்கக்கூடாத உணவுகள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்கள் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பால் தான். ஓகேங்களா? பால் ஐட்டம்ஸ், டீ, காஃபி, பால்.
இதை வந்து எடுத்துக்கவே கூடாது. எடுத்தீங்கன்னாலும் ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும், இஷ்டத்துக்கும் எடுக்கக்கூடாது. இதுதான் மெயின். ragu thisai வந்துருச்சுனாவே எக்கச்சக்க டீ காஃபி குடிப்பீங்க, ஓகேங்களா? ஏன்னா குடல், அந்த குடல் மொத்தம் ragu தான், அது மொத்தத்தையும் கெடுத்து விட்ரும் முதல்ல. இதுதான் முதல் வேலையாக அதுக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் வர உணவுகள் எல்லாத்தையுமே நல்ல உணவு கொடுத்தா கூட அதை வந்து சத்து எடுத்துக்காமல் முதல் பாத்திரம். ஸோ சத்தை வந்து எடுத்துக்காமல் எனர்ஜியை வந்து ஸ்டாப் பண்ணி விட்ரும் ragu, கெட்ட ராகுவாக இருந்தால். இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் சுகர் அதிகமாக, ஓகேங்களா? ஸ்வீட்டு, ஒயிட் சுகர் இது அதிகமாக எடுத்துக்கிறது ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹை கலோரி இருக்கிற உணவுகள் எல்லாமே வந்து ragu வந்து ராகுக்கு எதிராக, அதாவது உங்கள் உடம்பு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கணும், காற்று மாதிரி இருக்கணும். ஆனால் ஹை கலோரி உணவுகள், பிரியாணி போன்ற ஹை கலோரி உணவுகள் எடுத்து, பாலுமே ஹை கலோரி தான். பால் வந்து மனுஷனுக்கு ஜீரணமே ஆகாது, இதுதான் உண்மை. 5 வயசு வரைக்கும் தான் அதை ஜீரணம் பண்ணக்கூடிய தன்மை வந்து ஒரு குழந்தைக்கு உண்டு. 5 வயசு வரைக்கும் உண்டு. 5 வயசுக்கு மேலே அந்த அந்த நொதிகள் வந்து இரைப்பையில் கிடையவே கிடையாது. பால் ஜீரணம் பண்ணவே முடியாது ஒரு மனுஷனால். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. 5 வயசுக்கு மேற்பட்ட மனுஷன் யாராக இருந்தாலுமே வந்து அது வந்து பால் ஜீரணம் ஆகாது. அது அப்படியே போய் கொழுப்பு கொழுப்பாக அங்கங்கே படியும், ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. ஹை கலோரி ஃபுட்டு நீங்கள் வந்து ஒரு அதாவது பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்க வைக்கும், ஆனால் எடுத்துக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உடம்பு லேசாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பாம்பு மாதிரி இருக்கும். அது பாம்பு மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே பண்ணும். சாப்பிட்டு நல்லா மிதக்கமாக இருக்கும். அது வந்து விட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக புரியும். அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப ரேராக எடுத்துக்கோங்க. அடிக்கடிக்கெலாம் எடுத்திங்கன்னா வந்து செட் ஆகாது. அடுத்தபடியாக நீங்கள் தவிர்க்க வேண்டியது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ragu என்ன பண்ணும் அப்படின்னா உயிராற்றலை காலி பண்ணும், ஓகேங்களா? ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். அதாவது அந்த மோகத்தை அதிகப்படுத்தி விட்டுரும். ragu வந்துருச்சுன்னாவே தனியாக இருக்கக்கூடாது, யாராவது ஒன்று வந்துட்டு இருக்கு. அதாவது ragu thisai வந்தால் சைட் அடிக்கிறதுக்காவது கோயிலுக்கு போவான்னு ஒரு கூற்று இருக்குது ஜோதிடத்தில். நிறைய பேர் சொல்லுவாங்க, ragu thisai வந்தவன் சைட் அடிக்கிறதுக்காவது கோயிலுக்கு போவான் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கியம். அந்த அளவுக்கு வந்து உங்கள் ஆழ் மனசின் ஆசைகளை தூண்டி விட்டு ragu வந்து பக்காவாக வேலை செய்வா அப்படி. அதனால் வந்து அது எந்த வயசாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? நீங்கள் வந்து 70 வயசானாலும் வேலை செய்யும் ragu, மோசமானது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். மற்றபடி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகாமல் இருக்கிறதும் ragu தசையில் மிக முக்கியமான ஒன்று, ஓகேங்களா? ரொம்ப குடிப்பழக்கத்தை அடிமையாக்கி விட்டு உடம்பு நரம்பெல்லாம், நாடி நரம்பெல்லாம் டேமேஜ் பண்ணி விடுறது தான் முதல் வேலையே. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு மாதம் செய்யாமல் இருந்து பாருங்கள். அதாவது பால் எடுக்காமல் இருந்து பாருங்கள், ஒயிட் சுகர் தொடாமல் இருந்து பாருங்கள், பிரியாணி அதிகமாக எடுத்துக்காமல், அதாவது வெஜ் பிரியாணி கிடையாது, நான் நான்வெஜ்ஜு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அது என்ன சார் நான்வெஜ் மட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு கரெக்டான விளக்கம் சொல்கிறேன் பாருங்கள்.
மீட் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு உயிரினத்தோட உடம்பு, அந்த மீட்டு வந்து ப்ளஸ்ஸு பால் பொருட்கள், அதாவது தயிர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய், இது கலக்காமல் இருக்கணும். கலந்ததுன்னா விஷமாயிடும். ஓகேங்களா? அதாவது மீட்டும் இறைச்சியும் பாலும், அதாவது இறைச்சியும் அதுக்கப்புறம் வந்து தயிரும் நெய்யும், இதெல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடாது. ஒன்று சேர்ந்தது அப்படின்னா அது ஒரு ஸ்லோ பாய்சன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களை மொத்தமாக கொல்லாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும். கிளாராகவே இருக்கும், அப்படியே திம்முன்னு இருக்கும். உடம்புல இருக்கிற தேவையில்லாத கேன்சர் செல்லெல்லாம் அதிகப்படுத்தி விட்டுரும். ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து எடுத்துக்கக்கூடாது. வெஜ்ஜு பிரியாணி தாராளமாக சாப்பிட்லாம். அப்படியே நான் பிரியாணி தான் சாப்பிடுவேன், நான்வெஜ்ஜில் பிரியாணி தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டாலுமே கண்டிப்பாக வந்து தயிரும் நெய்யும் சேர்க்காம செஞ்சு சாப்பிடுங்க. வேறு வழி கிடையாது உங்களுக்கு. எதுக்காக எக்ஸப்ஷன்ஸ் கொடுக்குறேன்னா அது உங்களால் கேட்க முடியாது, அது எனக்கும் தெரியும். ராகு தசையில் ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து ஒரு சிலரால் கேட்பாங்க, ஃபாலோ பண்ண முடியும். ஒரு சிலரால் வந்து ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், அப்படியே சாப்பிட்டாலும் இந்த ரெண்டு விஷயத்தை தவிர்த்துட்டு சாப்பிடுங்க, வேறு வழி கிடையாது. மேக்ஸிமம் ஹை கலோரி ஃபுட்டை எடுக்காதீங்க. ஹை கலோரி ஃபுட்டு எடுத்தீங்க அப்படின்னாவே உடம்பு வந்து ரொம்ப கஷ்டப்படும், அந்த இயங்கிறதுக்கு ரொம்ப ஜாம் ஆகும். ஸோ இதெல்லாம் ராகுவோட எஃபெக்ட். இதெல்லாம் தவிர்த்துட்டிங்க அப்படின்னாவே ராகு தசை கெட்ட நிலைமையில் இருந்தாலுமே கெடுதல் பண்ணாது. ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்கேன் இப்போ ரெண்டாவது அப்படின்னா, பால் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன், சர்க்கரை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹை கலோரி ஃபுட்டு பிரியாணி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். உயிராற்றலை வீணடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் மெயின் ராகு தசையில். இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னாவே பக்கா. அதே மாதிரி முதல்ல என்ன சொன்னேன் அப்படின்னா, 3, 6, 10, 11 ராகு இருக்கணும். அது வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 ராசியில் ராகு இருக்கலாம். செவ்வாய் சனியோடு சேரக்கூடாது, குரு சுக்கிரனோடு சேரணும். அதே மாதிரி சூரியன் சந்திரனோடு சேரக்கூடாது, முக்கியமாக சந்திரனோடு சேரக்கூடாது. இந்த ஒரு கிளாரிட்டி இருந்துச்சுன்னா மொத்த வீடியோ நீங்கள் ராகுவை பற்றி இதுக்கு மேலே அனலைஸ் பண்ணவே தேவையில்ல. இது இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்க ராகுனால நல்லது பண்ண முடியுமா இல்லையான்றது தெளிவாக தெரிஞ்சிடும். நல்லது பண்ணலைன்னா கூட இந்த விஷயங்கள் நீங்கள் தொடாமல் இருந்தாவே ராகு தசையில் உங்களுக்கு பிரச்சனையே வராது. இதை ஃபாலோ பண்ணி நல்லா இருங்க. வாழ்த்துக்கள்.